கண்டுபிடிச்சான். அது என்னன்னா, இந்த கண்மலைகளுக்கு மேலே போயிட்டு, ராக்குக்கு மேலே போயிட்டு அடைக்கலம் புகுந்துட்டா நல்ல ஒளியறதுக்கு இடமாவும் இருக்குது. அங்கிருந்து கீழே என்ன நடக்குதுன்னு பார்த்து பல ஆபத்துகளுக்கு, எதிரியினுடைய ஆபத்துகளுக்கு தப்பிக்கவும் அது ஏதுவாக இருக்கிறது. அந்த கண்மலையினுடைய அருமை அவனுக்கு வழங்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பல இடங்களில் பயன்படுத்துகிறான் பாருங்கள். பல சங்கீதங்களில் கத் கத்தரை சொல்கிறான். கத்தரை அப்படி பிக்சர் பண்ணுறான் தன்னுடைய மைண்டில். கத்தரை அப்படி யோசித்து பார்க்குறான். கர்த்தாவே நீர் என் கண்மலை அப்படின்னு எத்தனை தடவை சொல்கிறான்றீங்க. சங்கீதம் பதினெட்டில் சொல்கிறான், பத்தொம்போதில் சொல்கிறான், இருபத்தெட்டில், அறுபத்தொன்னில், அறுபத்தி ரெண்டில், எழுபத்தொன்னில், இப்படி பல சங்கீதங்களில் கத்தர் கண்மலையும் கோட்டையும் அரணும் பலத்த துருகமாக இருக்கிறாருங்கிற அந்த பிக்சர்ஸை பயன்படுத்துகிறான் அவன். இது சங்கீதத்தில் பொதுவாக நிறைய பார்ப்பீங்க. இது வந்து இந்த கண்மலை குறிப்பாக ரொம்ப முக்கியம். அதனுடைய பலன், அதனுடைய உபயோகம் எவ்வளோ அருமையானதுன்னு சொல்லி அவன் அந்த காலத்தில் கற்றுக்கொண்டான். அதன் பிறகு அவன் பண்ண யுத்தங்களில் கூட கண்மலை குறித்து அவன் கற்றுக்கொண்டது அவனுக்கு ரொம்ப பிரயோஜனமாய் கை கொடுத்தது, வெற்றியை பெற அவனுக்கு கை கொடுத்தது. அப்போ இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? கொஞ்சம் மெடிடேட் பண்ணணும் கர்த்தருடைய வார்த்தையை. கர்த்தர் எனக்கும் கண்மலையாய் இருக்கிறார், அடைக்கலமான அரணாய் இருக்கிறார், பலத்த துர்கமாய் இருக்கிறார், கோட்டையாய் இருக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க பாக்கும், கர்த்தர் எனக்கு பலத்த துர்கமாய் இருக்கிறார், எனக்கு அடைக்கலமான அரணாய் இருக்கிறார், கண்மலையாய் இருக்கிறார், கோட்டையாய் எனக்கு இருக்கிறார். எப்படி சொல்லியிருக்கு பாருங்க. இதெல்லாம் என்ன அருமையான வார்த்தைகள். இதெல்லாம் அப்படியே உள் வாங்கி கொள்ள வேண்டும். கத்த எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் கர்த்தர் எப்படி சொல்லி ஜெபம் பண்ணுவோம். இது வரைக்கும் நீங்கள் அப்படி சொல்லி ஜெபம் பண்ணலன்னா இப்போ சொல்லுங்கள். இதெல்லாம் வார்த்தைகள் அப்படியே வரும் பாருங்கள். கர்த்தாவே நீர் என்னுடைய கண்மலையும் என்னுடைய கோட்டையுமாய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பலத்த அரணாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். பலத்த துருகமாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அடைக்கலமான அரணாய் நீர் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். தஞ்சம் போகக்கூடிய ஒரு இடமாய் இயேசுவே நீர் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நாம் இயேசுக்குள்ளே தஞ்சம் போகிறோம் பாருங்க. அவர் நம்முடைய அடைக்கலமாய் இருக்கிறார், நம்முடைய கோட்டையாய் இருக்கிறார், பலத்த அரணாய் இருக்கிறார், பலத்த துருகமாய் அவர் இருக்கிறார், அடைக்கலமான அரணாய் அவர் இருக்கிறார். எருசலேமை சுற்றி மலைகள் இருந்ததாம் பாருங்க. அதுபோல தேவன் தம்முடைய ஜனங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்னு வேதம் சொல்லுது. இப்போ அருமையானவர்களே யோசித்து பாருங்க. எருசலேமை சுற்றி மலைகள் வந்து எவ்வளோ பெரிய பாதுகாப்பு கொடுக்குது பாருங்க. அது மலையை தாண்டி தான் வரணும் விரோதி. அது மாதிரி கர்த்தர் நிற்க.